Mohanraj பேசுகிறேன். இப்போ இது வந்து என்னோ நான் வச்சுருக்கிற புது கார்டன். இது பழைய கார்டனை புதுப்பிச்ச கார்டன். இது கொஞ்சோண்டு இடம்தான். இதில் வந்து ஒரு முப்பது கேன் இருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். நான் இன்னும் எண்ணலை, அதை மட்டும் வச்சுருக்கேன். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணின்னு வரேன். பழைய ச பழைய கார்டன் வந்து வெறும் பூச்செடி தான் வச்சுருந்தேன். இப்போ வந்து காய்கறிங்கள்லாம் வைக்க ஆரம்பிச்சிட்டேன் பந்தல் போட்டு. அதில் வந்து நான் ஒரு மூணு வருஷம் நாலு வருஷமாக கோவக்காய் வந்து ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு. எங்கள் வீட்டுக்காருக்கு. அவர் எப்போ போனாலும் மார்க்கெட்டில் கோவக்காய் தான் வாங்குவார். நான் வந்து மார்க்கெட்டில் விற்கிறவங்க கிட்ட கோவக்காய் கட்டிங்ஸ் கேட்டேன். அவங்க ரொம்ப நாளாக கேட்டும் எடுத்துகிட்டு வந்து கொடுக்கவே இல்லை. அதனால் இந்த முறை வந்து ஆன்லைனில் நான் வந்து வர வச்சேன். அந்த கட்டிங்ஸை வந்து இந்த இருபது லிட்டர் கேனில் வச்சு அப்படியே வளர்த்தேன். அது வந்து பந்தல் போடுறதுக்குள்ளே இவ்வளோ வந்துருச்சு. அதுக்கப்புறம் தான் பந்தல் போட்டேன். பந்தலை போய் தொட்டுருச்சு. அதில் ஒரு கிளை வந்து கீழ்ப்பக்கமாக ஒரு காய் வச்சிருக்கு. அது எவ்வளோ பெரிய காய் இருக்குன்னு பாருங்கள். இது வந்து ஒரு கிளை, ஒரு செடியிலேருந்து ரெண்டு, ஒரு கட்டிங்ஸ்லேருந்து ரெண்டு போச்சு. அதில் ஒன்று தான் வந்து நல்லா உயரமாக போச்சு. அதை வளர்த்தேன். இதெல்லாம் வந்து பதியம் வச்சுருக்கேன். ரெண்டாவது இது ரெண்டாவது கட்டிங்ஸ் கிளையிலேருந்து வந்தது. இதோ இது வந்து ஒரே கிளை தான் இது போனது. அதுக்கப்புறம் போக போக வளர வளர நான் வந்து அதை கீழ்ப்பக்கமாக கொண்டு வந்து நான் பதியம் வச்சுருக்கேன். தனியாக ஒரு கிளை உற்பத்தி பண்ணி நம்ம வந்து வேறு எங்கேயாவது கீழே தரையில் வைக்கலாம், இல்லை கேனில் கூட வைக்கலாம் அப்படி சொல்லிட்டு அதில் ஒரு கிளையிலேருந்து எவ்வளோ பெரிய காய் வந்திருக்கு. நல்லா பெருசாக இருக்குது, பெரிய ரகம் போல் இருக்குது. இந்த செடியை கொடுத்து அனுப்பிச்சவங்களுக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப thanks. இந்த மாதிரி நீங்களும் ஒரே ஒரு கட்டிங்ஸ் வாங்கி எண்பது ரூபா சொன்னாங்க. நான் வந்து ஆன்லைனில் வர வச்சு இதை நட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் ஆன்லைனில் வர வச்சு ஒரு கேனில் வச்சாவே போதும் போல் இருக்குது. நல்லா பெருசாக வருது. இந்த மாதிரி ரெண்டு காய்ச்சாவே போதும், ரெண்டு மூணு காய்ச்சாவே போதும். ஒரு ரெண்டு பேருக்கு மூணு பேருக்கு இது பொரியலோ இல்லை குழம்போ சாம்பாரில் கூட போடலாம். அது மாதிரி நான் போட்டிருக்கேன். அந்த மாதிரி நீங்களும் ஒரு கட்டிங்ஸ் வாங்கி வளங்க. ஒரு சின்ன இருபது லிட்டர் கேனில் தான் வச்சுருக்கேன். அந்த மாதிரி இருபது ரூபாய்க்கு வாங்கினா போதும். இது நம்ம கம்போஸ்ட் வந்து கிச்சனில் இருக்கிறதே தான் நான் போட்டேன். கொஞ்சோண்டு மண் போட்டேன். இதோ கொஞ்சம்தான் மண் போட்டிருக்கேன். இதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக கம்போஸ்ட் தயார் பண்ணி ஒரு ஒரு புடி கொடுப்பேன். அதனால் நீங்களும் இது மாதிரி வர வச்சு வைங்க. வச்சிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.